நான் இன்றைக்கு இதுல எல்லாருக்கும் முன்னுக்கு கிளியரா சொல்லுவேன், institution the dirty institution I ever work is Jaffna University. The dirtiest institution I ever work is Jaffna University. ஒரு அகாடமிக் மாஃபியா, அகாடமிக் ஜெலஸ் மாஃபியாவை கொண்டு உருவாகினது தான் இந்த ஜாஃப்னா யூனிவர்சிட்டி இந்த மாஃபியா.
இலங்கை மட்டத்துல யாழ் பல்கலைக்கழகம் மிக கீழே இருக்கிறதுக்கான மிக முக்கியமான காரணம், இந்த பல்கலைக்கழகம் திறமையானவர்கள் யார் வந்தாலும் அவர்களை காலை தட்டி விழுத்துறதாக.
நிச்சயமா நிச்சயமா.
சுவரொட்டி யாழ்ப்பாணத்துல கல்வி சமூகம் என்ற பேரில் ஒட்டப்பட்டிருக்குது. மூன்று கோமாளிகளும் ஒரு பைத்தியமும் வந்திருக்கிறோம். நிராகரிங்கோ. பொடி ஷேமிங் செய்கிறது, ஒரு ஆளுடைய நடையுடை பாவனைகளை நளினப்படுத்துறது, கேவலப்படுத்துறது, இது தமிழ் மக்களுக்கு எவ்வளவு அசௌகரியமா இருக்கு.
வெளிப்படையா நாங்கள் எந்த கல்வி சமூகம் ஆரண்டு அல்லது ஒரு லட்சம் பேர் போட்டு அல்லது 10 பேர் பேர் போட்டு எழுத துணிவு இல்லாதவைகளை வச்சு நாங்க கதையக்கூடாது. அதெல்லாம் ஒரு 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 மொட்டை கடிதம் மாதிரி. எங்களுக்கு சார்பில்லாத ஒருதன் வந்த உடனே அவனை கேவலப்படுத்துறது அது சரியான படான குணம். ஏன் தமிழ் மக்களுக்கு எல்லாரையும் விட கூட துரோகம் செய்தது என்றால் சிறியர் தான். ஏனென்றால் இரண்டமடு தண்ணியில மிகவும் பாரதூரமான ஒரு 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 துரோகத்தை செய்துட்டு எங்களுக்கு தலைவரே வரணும்னு பண்ணிட்டார்.
உள்ளூராட்சி சபையில் வந்தால் தாங்கள் இந்த யாழ் மாவட்டத்துக்கான நீர் பிரச்சனைகளை தீர்த்து வைப்போம் என்று பேராசிரியர் கபிலன் தெரிவிச்சிருக்கிறார். இது நடைமுறை சாத்தியமானதா?
நான் என்பிபிக்கு ஓட் பண்ணுங்கன்னு நான் சொல்ல இல்லை. பட் அந்த அந்த செலெக்ஷன், அந்த mayor candidate selection very perfect என்று சொல்லுவேன்.
அவர் உண்மையிலேயே, அதாவது என்பிபியினுடைய ஒரு கட்சி உறுப்பினர் என்று எதிர்பார்க்க அவர் ஒரு தமிழ் தேசியவாதியாக இருக்க வேண்டிய ஒரு ஆள்.
ஹைஜாக் பண்ணப்பட்ட வீட்டையும் சொல்லுவேன், சைக்கிளையும் சொல்லுவேன், ஈவன் சங்கையும் சொல்லுவேன். ஒரு நேரம் நாங்கள் அந்த தலைமை பதவிகளையும் அந்த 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 அதுக்குள்ள இருக்கிற யோசிப்பினுமே ஒழிய ஒரு ஃபார்வர்ட் திங்கிங் ஆக்களை முன்னுக்கு கொண்டு வர கொஞ்சமும் விரும்ப மாட்டோம்.
மாகாண சபையில உங்களுக்கு ஒரு வாய்ப்பு அளிக்கப்பட்டால் நீங்கள் அந்த பொறுப்பை தமிழ் மக்களுக்காக ஏற்க தயாரா இருக்கிறீர்கள்? வணக்கம் நண்பர்களே, மற்றும் ஒரு கலந்துரையாடலில் உங்களோடு இணைந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி. வடக்கு கிழக்கு தமிழருடைய தேர்தல் முடிவுகள் எப்படி அமையப் போகின்றது, தேர்தல் நடைமுறைகள் சம்பந்தமாகவும் மக்களுடைய உணர்வுகள் சம்பந்தமாகவும் நமக்கு நன்கு அறிமுகமான கல்வியலாளர் இளைப்பாறிய பேராசிரியர் சிவகுமார் அவர்களோடு இணைந்து கொள்கின்றோம். வணக்கம் டாக்டர் சிவகுமார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அண்மையில பாத்தீங்களோ தெரியல, ஒரு சுவரொட்டி யாழ்ப்பாணத்துல கல்வி சமூகம் என்ற பேர்ல ஒட்டப்பட்டிருக்குது. மூன்று கோமாளிகளும் ஒரு பைத்தியமும் வந்திருக்கிறோம். நிராகரிங்கோ. அடுத்தது பொடி ஷேமிங் செய்கிறது, ஒரு ஆளுடைய நடை உடை பாவனைகளை நளினப்படுத்துறது, கேவலப்படுத்துறது, இது தமிழ் மக்களுக்கு எவ்வளவு அசௌகரியமா இருக்கு.
நாங்கள் ரெண்டு விடயங்களை இதில் சொல்லலாம். நீங்க சொன்னதுல வந்து முதலாவது சுவரொட்டி நீங்க சொன்னீங்கள் இல்லோ, அந்த 3 கோமாளியும் ஒரு விரலியுமோ 3 விரலியும் ஒரு கோமாளி என்றதை விட மற்றதெல்லாம் இதை விட கோமாளிகள். இதை சொன்னவியல் கூட கல்வி சமூகம், நானும் கல்வி சமூகத்திலிருந்து தான் வந்தேன். நான் கல்வி சமூகத்தில இருந்து வந்தவைகளுக்கு அதை வெளிப்படையா நாங்கள் எந்த கல்வி சமூகம் ஆரண்டு அல்லது ஒரு லட்சம் பேர் போட்டு அல்லது 10 பேர் பேர் போட்டு எழுத துணிவு இல்லாதவைகளை வச்சு நாங்க கதையக்கூடாது. அதெல்லாம் ஒரு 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 மொட்டை கடிதம் மாதிரி. அது மொட்டை கடிதத்தை வந்து ஒரு மொட்டை கடிதத்தை நாங்கள் ஒரு யூனிவர்சிட்டி சமூகத்திலிருந்து எதிர்பார்க்க இல்லை.
நிச்சயமா நிச்சயமா.
ஏன்னா அந்த யூனிவர்சிட்டி சமூகத்தில இருந்தே கணவர் எலெக்ஷன் கேட்கணும். அப்ப நாங்கள் என்னென்றால் எங்களுக்கு சார்பில்லாத ஒருவன் வந்த உடனே அவனை கேவலப்படுத்துறது அது சரியான படானான குணம். அதே மாதிரி தான் இப்ப சிறியர் செய்த அநியாயம் வடக்குக்கு கணக்கு. ஆனா இன் பிரின்சிபலி சிறிய பார் சிறிய என்று கூப்பிடுறதோ அப்படி சொல்றதோ எனக்கு உண்மையா இன் பிரின்சிபலி நான் அக்ரி பண்ண இல்லை. தமிழ் மக்களுக்கு எல்லாரையும் விட கூட துரோகம் செய்தது என்றால் சிறியர் தான். ஏனென்றால் இரண்டமடு தண்ணியில மிகவும் பாரதூரமான ஒரு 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 துரோகத்தை செய்துட்டு எங்களுக்கு தலைவரா வரணும்னு பண்ணிட்டார். அவர் தலைவரா அதுலயும் பண்ணிட்டார், திருப்பி உள்ளுக்கும் பண்ணிட்டார், எல்லாம் தான் வந்துட்டார். ஆனா கடைசியா கருமா ஒன்று இருக்குத்தானே, அது இன்றைக்கு ஆட்டி படைக்குது. இவ்வளவும் செய்தா பிறகு யாரோ ஒருத்தன் ஹைஜாக் பண்ணி வச்சுக்கொண்டு இவருக்கு குதிரை ஓட்டி கொண்டு இருக்கிறாங்க.
இல்ல, அது மட்டும் இல்லை, இப்ப அவரோட நிற்கின்ற இந்த அலன் என்ற பாலியல் துஷ்பிரயோகம் மேற்கொண்டவர்கள், பெண்கள் மீதான துஷ்பிரயோகங்களை மேற்கொண்டவர்கள் தான் இவருக்கு பின்னால அரசியல் செய்கின்றார்கள் என்றது மக்களுக்கு இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கு.
இல்ல, நான் இதுல வந்து நான் இதுல சிறியரை பற்றி கதைக்க வந்தது அந்த ஒரு பாயிண்ட் தான். இப்ப என்னன்னா எனக்கு நான் அவருக்கு எதிராக உண்மையா எந்த இன் பிரின்சிபலி நான் ஒரு ஒரு கிட்டத்தட்ட 40 வருஷத்துக்கு கூட தமிழரசு கட்சி இந்த ஆதரவா இருக்கிற ஒருதனுக்கு வந்து ஒரு கட்சி இந்த இன்டர்னல் எலெக்ஷன்ல 2 பேர் போட்டி போட்டது முதலாவது நான் விரும்ப இல்லை. நான் மட்டுமில்லை, கன பேர் விரும்ப இல்லை. சரி, போட்டி போட்டுட்டீங்கள், வெண்டவனை அந்த பீரியட்டுக்கு வேலை செய்ய விடாம விட்டது ரெண்டாவது பிழை. கட்சிக்கு உள்ளே இருக்கிறவைகளே தூண்டி விட்டு வழக்கு போட்டது அதை விட பாரதூரமான பிழை. பதிலுக்கு பதில் என்று சொல்லி செயலாளரை போட்டு அது போட்டு எலெக்ஷனுக்கு தன்னோட சேர்ந்து தான் மட்டும் வெல்லக்கூடியத கேண்டிடேட்டை போட்டது அடுத்த பிள்ளை. பதிலுக்கு பதில் செயலாளர் என்று போட்டுக்கொண்டு செயலாளர் அவரை நிப்பாட்டி இவரை நிப்பாட்டி செய்யறது பாரதூரமான பிழை. என்னென்றால் சரியோ பிழையோ பாரதூரமான சமூகத்துக்கு துரோகம் செய்த ஒருதன் உங்களோட கட்சியால தலைவரா தெரிவு செய்துட்டான். அது மட்டுமில்லை, மக்களாலேயும் தெரிவு செய்யப்பட்டார். அது எந்த மக்கள் தெரிவு செய்யணும் இல்லை, உங்களை ரியாக்ட் பண்ணி போட்டு அவனை தெரிவு செய்திருக்கிறாங்க. அந்த தலைவரை அந்த பீரியட்டுக்கு அவரை விட்டுருக்கோம். அதை விட்டுட்டு நீங்கள்லாம் ஏதோ சந்திரமன்ல இருந்து வந்தோன்னு நீங்கள் ஒரு 19 பேரை வச்சுக்கொண்டு இப்படியான ஒரு வேலை செய்யறது ஒரு டேர்ட்டி வேலை. அது மட்டும் இல்ல, வழக்க தூண்டுனது நீங்கள் எல்லாருக்கும் தெரியும்.
தெரிஞ்சு போச்சு, தெரிஞ்சு போச்சு.
ஒரு கட்சி 70 வருஷ பழைய கட்சிக்கு எதிராக ஒரு வழக்கை போட்டு இவ்வளவு மோசமான ஒரு நிலைக்கு கட்சியை கொண்டு போயிட்டு உங்களை மக்கள் நிராகரிச்சா பிறகும் நீங்கள் தலை நிமிர்ந்து இப்ப உணர்ச்சி ததும்ப கதைக்கிறோம். நாங்கள் வழக்கு போடுவோம், கால் வைக்க விட மாட்டோம் என்று சொல்றது எல்லாம் it's not வே. அப்ப என்ன பிரச்சனைனா கனகாலம் அது மட்டும் இல்லை. என்ன பொறுத்தவரையில நான் இந்த நாட்டை விட்டு ஓட விரும்ப இல்லை, ஓட இல்லை. இங்கதான் வேலை செய்யறேன் 40 வருடம், வன்னிக்குள்ள 10 வருஷம் வேலை செய்யறேன். கடைசி ஓருக்குள்ளே உள்ளே இருந்து நான் வந்தேன். எனக்கு இதை கதைக்கிறதுக்கு 100% உரிமை இருக்குன்னு கருதுறேன் நான்.
நிச்சயமா, நிச்சயமா.
அதால நான் துணிஞ்சு சில விஷயங்களை சொல்றேன். இந்த 2 பேருக்குமே அந்த தகுதி இல்லை.
அது
தலைவரா வந்தவருக்கும் பதிலுக்கு பதிலா இருக்கிறவருக்கும் அந்த தகுதி இல்லை உண்மையா.
இப்ப இந்த தண்ணி பிரச்சனையை நீங்கள் முக்கியமா எடுத்தீங்க, அது பெரிய பிரச்சனையா இருக்குது. உள்ளூராட்சி சபையில் வந்தால் தாங்கள் இந்த யாழ் மாவட்டத்துக்கான நீர் பிரச்சனைகளை தீர்த்து வைப்போம், அடுத்தது இந்த வடிகால், இந்த மழை நீர்களை போற விஷயங்கள், இந்த விஷயங்களை தீர்த்து வைப்போம் என்று பேராசிரியர் கபிலன் தெரிவிச்சிருக்கிறார். இது நடைமுறை சாத்தியமானதா? அவருடைய
இதுல ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் ஒன்று இருக்குது. உண்மையா யாழ்ப்பாண மாநகர சபை ஏரியாவுக்குரிய மலக்கழிவு அகற்றலுக்கு ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்கால காசு வந்தது. அது வந்து இரணமடு கிளிநொச்சி வாட்டர் சப்ளை ஸ்கீமோட அது வந்து 4 கொம்போனன்ட்ல யாழ்ப்பாண முனிசிபல் கவுன்சிலும் என்ன ஒரு நல்லூர் பிரதேச சபை ஏரியா அந்த மலக்கழிவு அகற்றுறதை சென்ட்ரலைஸ் பண்ணி ட்ரீட் பண்ணி கொழும்பு மாதிரி செய்யறதுக்கு காசு வந்தது. அது ஒரு கொம்போனன்ட். இரணமடு டேங்க் உயர்த்துறது ஒன்று கொம்போனன்ட். கிளிநொச்சிக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் தண்ணி கொடுக்கிறது இன்னொரு கொம்போனன்ட். இந்த மூன்று தான் அதோட சேர்ந்த கொம்போனன்ட். இதை குழப்பினவர் தான் அவர்தான் எங்கட ஒரு எம்பி, சரிதானே? அப்ப அது இல்லாம போனதால ஏடிபி என்ன செய்யுது என்றால் சரியான ஒரு எக்ஸ்பென்சிவான ஒரு ப்ரப்போசல், ஆல்டர்னேட் ப்ரப்போசல் ஒன்று கொடுத்தது. நாங்கள் தாளையடியிலிருந்து ஆரோ வாட்டர் எடுப்போம், அதாவது கடல் நீர் சுத்திகரிப்பால் எடுப்போம் சொல்லி. ஆனால் இந்த இதுக்கு காசு கொடுத்த, அதாவது சென்ட்ரலைஸ்டு மலக்கழிவு அகற்றலுக்கு காசு கொடுத்த இன்ஸ்டிடியூஷன் சொல்லிட்டது, இவ்வளவு எக்ஸ்பென்சிவான தண்ணியை கொண்டு நாங்கள் சுவேஜ் பிளஷிங் செய்யல, அது சரியான அன்எக்கனமி, என்ன சுவேஜ்க்கு நாங்கள் பிளஷ் பண்ணணும், குடிக்கிறதுக்கு ஓகே என்று சொல்லிக்கொண்டு அந்த அவ்வளவு காசையும் வித்ட்ரோ பண்ணி. அப்ப இந்த காசு வித்ட்ரோ பண்றதுக்கும் சரியதான் காரணம். ஏன்னா இரண்டமடு தண்ணி தராததால தான் இது வித்ட்ரோ பண்ணப்படும்.
அதான் அதை விட்டு வருகிறது.
அந்த காசு கடைசியா இன்றைக்கு முனிசிபல் கவுன்சில் ஏரியாக்குள்ள மலக்கழிவால பாதிக்கப்பட்ட ஈகோலாய் தொற்றுள்ளது நிரம்ப இருக்கு. அது பற்றாக்குறைக்கு இந்த ஆயில் கழிவு அது கழிவுன்னு கண்ண பிரச்சனையால் வருது. கிரவுண்ட் வாட்டரை நாங்கள் சுத்திகரிக்கலாம், அதை நாங்கள் பேணலாம் என்று ஒரு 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 குரூப் ஒன்று போய் கொண்டிருக்கு. அதுகளெல்லாம் நடைமுறையில பெருசா சாத்தியம் இல்லை. எங்கட கிரவுண்ட், எங்கட அமைவு, புவியியல் அமைவு வந்து கிரவுண்ட் வாட்டரை இம்ப்ரூவ் பண்றதுக்கு அல்லது நாங்கள் சனத்தின் பழக்கத்தை மாத்துங்கன்றதெல்லாம் சும்மா பிரசாரத்துக்கு ஓகே. ஆனால் நடைமுறையில அது சாத்தியமே இல்லை.
30 வருஷம்
எல்லா இடமும் வந்து ஒரு ஒரு நியாயமான பெர்சன்டேஜ் 50% கூட சர்ஃபஸ் வாட்டர்ல இருந்துதான் குடிநீருக்கு அல்லது பிளஷிங் ஆஃப் சென்ட்ரலைஸ் மலக்கழிவு அகற்றுறதுக்கு நாங்கள் பாவிக்கிறோம். அப்ப நீங்க சொல்ற அந்த இது உண்மையா இருந்தா, அவர் உண்மையா அதை சொல்லி இருந்தால் அவர் ஒரு முயற்சி திருப்பி எடுக்கலாம். அதாவது ஒரு மேயர் என்ற வகையில மேயரா அவர் வந்தால் மேயர் என்ற வகையில இப்ப சில நேரம் அந்த தோல்வி பயமோ என்னமோ தெரியல, அவர் மேயரா வந்தாலும் வழக்கு போடுவோம், இல்ல மெம்பரா வந்தாலும் வழக்கு போடுவோம். இதெல்லாம் ஒரு ஒரு கீழ்த்தரமான கதை. ஒரு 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 மிக ஒரு ஓரளவுக்கு ஒரு ரெஸ்பெக்டோட இருக்கிற நாங்கள் இப்படி எல்லாம் கதைக்க கூடாது.
அடுத்து ஒரு ஜனநாயக ரீதியாக வெற்றி பெறுவதை நான் இப்படித்தான் செய்வேன் என்றா
நீங்கள் அப்படின்னா போர்டுகளை அதெல்லாம் வேற விஷயம். அது அரசியலை விடுவோம். வந்து மேயரா வந்தால் அவருக்கு ஒரு மேயர் வந்து வெளியிடங்கள்ல மேயருக்கு ஒரு சரியான மதிப்பு உள்ள ஒரு பொசிஷன். அப்ப அவையல் வேற நெகோசியேட் பண்ணி அதை திருப்பி கொண்டர வைக்கலாம். ஆனா கொண்டர வைக்கல எந்த பிரச்சனை இருக்கென்றால் உங்களுக்கு பைப் போன் வாட்டர் இருந்தா தான் சென்ட்ரலைஸ் மலக்கழிவு சரி வரும். அப்ப உடனடியா நாங்கள் செய்யணுமா இருந்தால் நீங்க இரண்டமடுவில் இருந்தா ஏன்னா எல்லா வேலையும் முடிஞ்சது. தனியா இரண்டமடுவில் இருந்து பல மட்டும் பைப் லைனை போட்டு ஒரு பழைய ஒரு ட்ரீட்மெண்ட் பிளான் செய்தா ஒரு 10 மில்லியன் US டாலர்ஸோட, அதாவது கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாய், 1000 கோடி ரூபாவோட நாங்கள் கிட்டத்தட்ட இந்த இதை உடனே செய்யலாம். செய்தா நீங்கள் சுவேஜுக்கு, அதாவது சென்ட்ரலைஸ் மலக்கழிவு உருவாக்கலாம்.
மத்திய
இது உடனே செய்யலாம். இப்ப இந்த பாலியார்ன்றது இப்ப எல்லாம் சொல்றோம், பாலியார் எல்லாம் கதைக்கலாம். பாலியாறு வந்து சேர உங்களுக்கு 15 பேர் வேற இரண்டு மட்டும் நிப்பாட்டினதால 15 வருஷம் நம்ம தண்ணி வேற இல்லை. யுத்தம் முடிஞ்சு 15 வருஷம். இந்த யுத்தம் நடந்து முடிஞ்ச உடனே தான் நான் ஒரு திட்டத்துக்கு ப்ராஜெக்ட் டைரக்டரா இருந்தேன். எமர்ஜென்சி நோதன் ரிகவரி வடக்கின் மீளெழுச்சி திட்டத்துல ப்ராஜெக்ட் டைரக்டரா இருந்தேன். அது ஒரு வேர்ல்ட் பேங்க் ப்ராஜெக்ட் உண்டு. அந்த டைம் தான் இந்த ஏடிபி இந்த இது வந்தது, அதாவது ஜெஃப்னா வாட்டர் சப்ளை. நாங்க ப்ராஜெக்ட் முடிஞ்சு வெளிக்கிட்டு வந்து வேற வேலை செய்து அதுல இருந்து ரிட்டையர் பண்ணிட்டோம். இன்னும் அந்த ப்ராஜெக்டால யாழ்ப்பாணத்துக்கு இன்னும் ஒரு தண்ணியும் வேற இல்லை, ஒரு தண்ணியும் வேற இல்லை. சில சில இடங்கள்ல பைப் லைன், நானும் பைப் லைனுக்கு காசை கட்டி போட்டு காத்து கொண்டு தண்ணி வருது. அப்ப இதே மாதிரி தான் பாலியாரும் வரும். பாலியாறு 15 வருஷம் வருதோ அல்லது எந்த பேர பிள்ளை இந்த பிள்ளைக்கு தான் வருதோ தெரியாது. அப்ப என்ன பிரச்சனை என்றால் நாங்கள் உடனடியா சில விஷயங்களை செய்யணும். ஆல்டர்னேட் ப்ரொபோசலை கொடுத்து கொண்டு போன வேண்டாம். மாத்தி மாத்தி ப்ரொபோசலை கொடுத்தா உங்களுக்கு தர விரும்பாதான் என்ன செய்வான்டா அதை பிடிச்சு வச்சுக்கொண்டு இது கிட்டத்தட்ட இதுதான். இப்ப உங்களுக்கு சில விஷயங்களை செய்ய விருப்பம் இல்லாத ஒரு பெரும்பான்மை அரசாங்கம் இருக்குது என்றால் ரைட்டா நான் பாலியாருக்கு காசு தர்றேன் என்று சொல்லி போட்டு அதை 15 வருஷம் வந்து 20 வருஷத்துக்கு கடத்தலாம். இப்ப நாங்கள் அந்த ஆல்டர்னேட் ப்ரொபோசல் கொடுக்கறதுல உள்ள நட்டம் இதுதான். அப்ப கபிலன் வந்து மேயரா வந்தால் அவருக்கு சில பவர்கள் இருக்குது, ஆக்களோட நெகோசியேட் பண்ணலாம், வேற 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 முனிசிபல் கவுன்சிலோட வெளிநாட்டு முனிசிபல் கொலபரேட் பண்ணலாம்.
அதிகாரம் இருக்கு.
அப்படி ஒன்றை செய்து இதுகளை செய்ய வழிகிட்டால் நாங்கள் இரண்டமடுவிலையும் மனம் மாறி திருப்பி தண்ணி கொடுக்க ஒத்துக்கொண்டு வந்தால் ஒரு வருஷத்தில யாழ்ப்பாண குடாநாட்டு இந்த குடிநீர் பிரச்சனை தீர்றது மட்டும் இல்ல, மலக்கழிவு அகற்ற சென்ட்ரலைஸ் சிஸ்டமும் வரும். அதை நோக்கி அவர் செய்தார் நாங்கள் வேற வாழ்த்தைத்தான் கூட செய்யறதுக்கு எங்களுக்குமே சந்தோஷமா இருக்கும். அப்படி செய்தார். நாங்கள் இப்படியான அப்ரோச் எங்களுடைய அரசியல்வாதிகள் எடுக்கணும். அதை விட்டுட்டு இந்த விழுத்திரன் வேற இந்த விழுத்திரன் வழக்க போடுறோம், வழக்கு வழக்கு வழக்குன்னு சொல்லி வழக்கோடு தான் போய் கொண்டது ஒரு பிரயோசனம் இல்லை.
அவர் என்னுடைய நேர்காணல்ல சொன்ன இன்னொரு விஷயம் வந்து, ஒரு குழந்தை பிறந்ததில் இருந்து அது வளர்ந்து மரணமாகி இறுதிச் சடங்குகள் செய்கிற வரைக்குமான அந்த அந்த அது இந்த வளர்ச்சி கட்டத்துல உள்ளூராட்சி பிரிவுகளுக்கு நிறைய அதிகாரங்கள் இருக்குன்னு சொல்றார்.
ம் ம் ம்
அதாவது ஆதார வைத்தியசாலைகள் அல்லது குழந்தைகளுடைய முன்பள்ளி கல்வி, அதே மாதிரி பிறகு மரணமான பொழுது மரணக்கிரியைகள், எலக்ட்ரிக் பேர்னிங், அது இதெல்லாம் வந்து கன விஷயங்களை சொல்றார்.
ம் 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 ம்
ஒரு கல்வியலாளராக நீங்களும் யாழ் பல்கலைக்கழகத்தில் இருந்து வந்தவர், இது ஒரு நடைமுறைக்கு சாத்தியமாக கதைக்கின்றாரா அல்லது அவர் ஒரு தன்னுடைய கனவு?
ம் இல்ல, நான் அவரோட சில எனக்கு அவரை இந்த அதாவது என்பிபி என்றது சைடை விட அதுக்கு முதலே எனக்கு அவரை தெரியும். என்பிபி என்ற சைடை விட எனக்கு அவரை அதுக்கு முதலே தெரியும். அவற்றை புறசார்ந்ததால நான் வந்து யாழ்ப்பாண யூனிவர்சிட்டியில ஒரு நொராட் ஃபண்டோல 10 யூனிவர்சிட்டியோட கொலபரேஷன் ஒன்று செய்திருந்தேன். நான் கொலபரேட் செய்து ஆக்களை யூனிவர்சிட்டி ஸ்டாஃப் வெளிநாட்டுக்கு அனுப்பி எல்லாம் செய்தேன். அதுல நான் செலக்ட் பண்ணி அனுப்பப்பட்ட ஆக்கள் தான் அதுல ஒரு ஆள். சரிதான். அப்ப அர்த்தம் வந்து நான் அவரை ஸ்டடி பண்ணி நான் யூனிவர்சிட்டியில உள்ள இது நான் எந்த பியூர் செலெக்ஷன் நான் வேற வேற துறைகள்ல இருந்து எல்லாரும் ஆக்கள் எடுத்து நோர்வேக்கு அனுப்பினான், சைனாக்கு அனுப்பினான், கென்யாக்கு அனுப்பி இருக்கிறேன், அப்படி அனுப்பி இருக்கிறேன். அப்படி அனுப்புறாக்கள் அவரும் ஒரு ஆள். நான் அடையாளப்படுத்தினால் அவர்கிட்ட பொட்டன்ஷியல் இருக்கிறது. அது மட்டும் இல்லை, அவர் ஒரு சிங்கப்பூர் பல்கலைக்கழகம் ஒன்றில் அவர்கிட்ட ஒரு பப்ளிகேஷன் உண்டு, இந்த யாழ்ப்பாண குடாநாட்டு அதாவது முனிசிபாலிட்டி ஏரியா என்ன மாதிரி நாங்கள் யாழ்ப்பாணத்தை அபிவிருத்தி செய்யலாம், பிளானரா செய்யலாம் என்று நல்ல ஒரு பப்ளிகேஷன் வந்து செய்திருந்தார். நான் அந்த பப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி நான் கவர்னரா இவர் அப்பாயிண்ட் பண்ணி கொஞ்ச நாள் வேதனா அப்பாயிண்ட் பண்ணி கொஞ்ச நாள் அவருக்கு அனுப்பினார். இதை ஏழும் என்றால் அவரை நீங்கள் கண்டாக்ட் பண்ணி இதை செய்ய பாருங்கன்னு சொல்லி. ஆனா என்ன பொறுத்தவரை இதுக்கு மேல நான் செய்ய விரும்புகிறேன். நான் ரெண்டு பார்ட்டியை கனெக்ட் பண்ணி விட்டேன். அதுக்கு பிறகு அது கவர்னர் இருந்தே அவற்றையும் வேலை. இப்ப அவர் தான் சேர்மனா அவர் மேயரா வந்தால் அந்த அந்த அவற்றை அந்த கன்செப்டை நடைமுறைப்படுத்தலாம். அவர்கிட்ட ஒரு சில தோட் இருக்குது, ஒரு தோட் இருக்குது என்றதை நான் 100% அக்செப்ட் பண்ணேன்.
அதைத்தான் அவர் சொல்லி இருந்தார். என்ன
ஆனா வேற ஒரு தரட்டையும் இல்லை, வேற ஒரு தரட்டையும் இல்லை. ஆனா அதுக்காக நான் என்பிபிக்கு ஓட் பண்ணுங்கன்னு நான் சொல்ல இல்லை. பட் அந்த அந்த செலெக்ஷன், அந்த mayor candidate selection very perfect என்று சொல்லுவேன்.
அதுல இன்னொன்றையும் நான் அவதானிச்ச நான் என்னுடைய நேர்காணல்ல அவர் உண்மையிலேயே அதாவது என்பிபியினுடைய ஒரு கட்சி உறுப்பினர் என்று எதிர்பார்க்க அவருடைய இயல்புகள் போக்குகள் பெரும்பாலும் அவர் ஒரு தமிழ் தேசியவாதியாக இருக்க வேண்டிய ஒரு ஆள். என்னுடைய அனுமானம் என்னென்றால் இவ்வாறான நல்ல மனிதர்கள் இருப்பதற்கு தமிழ் தேசியம் இடம் கொடுக்காததால் தான் இவர் வெளியில போயிருக்கிறார் என்றால்தான் என்னுடைய அனுமானம்.
கொடுக்க மாட்டது, ஒரு நாளும் கொடுக்க மாட்டேன், ஒரு நாளும் கொடுக்க மாட்டேன், ஒரு நாளும் கொடுக்க மாட்டேன். இப்ப அது நான் வீட்டையும் கடத்தப்பட்ட வீட்டையும் சொல்லுவேன், ஹைஜாக் பண்ணப்பட்ட வீட்டையும் சொல்லுவேன், சைக்கிளையும் சொல்லுவேன், ஈவன் சங்கையும் சொல்லுவேன். ஒரு நேரம் நாங்கள் அந்த தலைமை பதவிகளையும் அந்த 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 அதுக்குள்ள இருக்கிற யோசிப்பினுமே ஒழிய ஒரு ஃபார்வர்ட் திங்கிங் ஆக்களை முன்னுக்கு கொண்டு கொஞ்சமும் விரும்ப மாட்டேன். அதனாலதான் இந்த பிரச்சனைகள் எல்லாம் வருது.
இது எனக்கு விளங்கியது.
இவ்வளவு பிரச்சனைகளுக்கு காரணமே கிட்டத்தட்ட அதுதான். தங்கள் தங்களுக்கு ஒரு பதவி, தங்கள் தங்களுக்கு ஒரு பொசிஷன் வர்றதுக்காக. ஏன் போன முறை வீட்டுக்கு நாங்கள் நாமினேஷன், யாழ்ப்பாண நாமினேஷன் அப்படி இருந்தது. நான் வெல்லக்கூடிய மாதிரி தான் ஆக்கள் இருக்குது. எனக்கு கம்ப்யூட்டர் எல்லாரையும் பட்டி கொடுத்து செய்தாங்க. இது உதாரணமா ஜேஆர் வந்து சந்திரி என்ன ஸ்ரீமா வந்து சிவிக் ரைஸை பறிச்சு போட்டு எலெக்ஷன் கேட்ட மாதிரி, அந்த கம்பிட்டிட்டரை எக்ஸ்க்ளூட் பண்ணி போட்டு எலெக்ஷன் கேட்டது மாதிரி தான் போன முறை யாழ்ப்பாணத்துல வீடுக்கு வீட்டு கட்சி எலெக்ஷன் கடைசியா தோத்து ஒரு ஆளோட நின்றது கிட்டத்தட்ட அதுதான்.
இது நான் இன்னொரு மட்டக்களப்பினுடைய பிரதான வேட்பாளர் கனகராஜா பிரேமகுமாரை இன்டர்வியூ பண்ணி அப்ப அவர் அதில் ஒன்று சொன்னார், எங்கள்கிட்ட வந்து அரசியல் மயப்படுத்தப்பட்ட கல்வியலாளர்கள் இருக்கிறார்களே ஒழிய கல்வி மயப்படுத்தப்பட்ட அரசியலாளர்கள் இல்லை, அதால தான் எங்களுக்கு இந்த பிரச்சனை.
ம் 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 ம்
ஒரு கல்வியலாளராக உங்களோட பார்வை எப்படி இருக்குது?
நிச்சயமா அப்படித்தான். ஏனென்றால் எங்கட ஒரு அரசியல்வாதியும் அதாவது பொருளாதாரம் சம்பந்தமான அறிவு துப்புரவா இல்லை, அபிவிருத்தி சம்பந்தமான அறிவு துப்புரவா இல்லை, அல்லது இந்த ரெண்டையும் நாங்கள் ஆட்டே இருந்து எடுக்கணும் என்று எங்களுக்கு கிட்ட அப்படியானக்களை வச்சிருக்கணும் என்ற எண்ணம் அவைகளுக்கு இல்லை. அவைகள் தனிய சட்டத்துறையும் உணர்ச்சிகளையும் மட்டும் தங்களுக்குள்ள வச்சுக்கொண்டு இந்த ரெண்டு சப்ஸ்டன்ஸும் தங்களுக்கு போதும் என்று துவக்கிறோம். எனக்கு அரசியல் நுழைவு இருக்கு, நான் சட்டத்தரணி என்றால் நான் வழக்காடுவேன், வழக்காடணும் எத்தனை தேவையான வழக்கெல்லாம் வழக்கலாம், அது ஒன்று வாடாமல் இப்ப இருந்தோண்டு எலெக்ஷனுக்கு கிட்ட நாங்கள் வழக்காடுறோம் என்று சொல்லி காட்டுவது is not வழக்கல். மற்றது என்ன கொண்டு உணர்ச்சி அரசியல் இன்னும் நாங்கள் அந்த கதை இந்த கதை பழைய கதையில கதைச்சு கொண்டு நின்று நாங்கள் செய்யல. இப்ப நாங்கள் சில விஷயங்கள்ல இருந்து வெளியில வந்துட்டோம். இனி நாங்கள் இந்த சிஸ்டத்துக்குள்ள எங்களுக்குரிய உரிமைகளை பெறுறதுக்குரிய முயற்சிகளை எடுக்கிற அதே நேரம் எங்களோட அபிவிருத்தி சார் நடவடிக்கைகள்லையும் மிகவும் கீழ்மட்டமான அபிவிருத்தி சார் நடவடிக்கைகள் வந்து பிரதேச சபைகளோடு இருக்குது. அடுத்தது மாகாண சபை வரும். நாங்கள் பார்லிமெண்ட்ல இந்த முறை கோட்டை விட்டுட்டோம், இன்னும் 5 வருஷம் பொறுத்திருக்கத்தான் ஒண்ணும் செய்யல. மாகாண சபை இதுல வர்ற அனுபவத்தை வச்சு கொண்டாவது, இதுல வர்ற படிப்பினையை வச்சு கொண்டாவது, நாங்கள் பாராளுமன்றத்திலிருந்து படிப்பினையை நாங்க பெற இல்லை, இதுல வர்ற படிப்பினையை லோக்கல் கவர்மெண்ட்ல நல்ல ஒரு படிப்பினை ஒன்று வரவழைக்கணும். அது எல்லாருக்கும் வடிவான ஒரு படிப்பினை ஒன்று கொடுக்கப்படும். அந்த படிப்பினையை வச்சு கொண்டாவது மாகாண சபையில வடிவா நாங்கள் இயங்குவோமா இருந்தால் எங்களுக்கு ஒரு விடிவு காலத்தை நோக்கி நாங்க போகலாம். இல்லை என்றால் தந்தை செல்வநாயகம் சொன்னது மாதிரி எங்களை ஆண்டவன் தான் காப்பாற்று சொன்னா நாங்க சொல்ல ஆண்டவனும் காப்பாற்றுறது கஷ்டம் பண்றது தான் போக வேண்டி வரும்.
இந்த இந்த சட்டத்தரணிகளுடைய அரசியல் போக்க மாத்திர வகையில உங்களை போன்ற கல்வியலாளர்கள் இந்த அரசியல்ல காலடி எடுத்து ஒரு மாகாண சபையில உங்களுக்கு ஒரு வாய்ப்பு அளிக்கப்பட்டால் நீங்கள் அந்த பொறுப்பை தமிழ் மக்களுக்காக ஏற்க தயாரா இருப்பீங்க?
இல்ல, நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் எங்கட அரசியல் அரேனா, எங்கட அரசியல் பரப்பு வந்து அப்படியான ஒரு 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 என்ட்ரியை வந்து விரும்பாத அரசியல் பரப்பு தான் இருக்குது. இப்ப நீங்கள் இப்ப சொன்னீங்களே இல்ல, கபிலன்ற வரவை வந்து என்பிபி என்று பார்க்காமல் கபிலனிட்டே ஒரு ஒரு குவாலிட்டி ஒன்று இருக்குது, அதை நாங்கள் என்கரேஜ் பண்ணணும் என்ற எண்ணம் ஒரு தரட்டையும் இல்லை, ஒரு அரசியல்வாதிட்டையும் இல்லை. அதுக்கு எதிராக தூற்றுறதும் வெண்டா வழக்கு போடுவன், நேரா வராமல் மெம்பரா வந்தாலும் வழக்கு போடுவன் என்ற அட்டிடியூட்ல உள்ள ஒரு அரசியல் பரப்பில சில விஷயங்களை வெளிப்படையா சொல்ற எங்கள் போன்ற ஆட்கள் வந்து சர்வை பண்ண இயலாது. என்றபடியா நிச்சயமா எங்களுக்கு அந்த அந்த அது எங்களோட இனத்தின் சாபக்கேடு, எங்களால அதுக்குள்ள வேற இயலாது.
அது இதத்தில சாபக்கேடு இந்த தமிழ் தேசிய கட்சிகளுடைய போக்கு அப்படித்தான் இருக்கு.
போக்கு அப்படித்தான் இருக்குது, நிச்சயமா அப்படித்தான் இருக்குது.
அதாவது திறமையானவர்களையும் ஆளுமை உள்ளவர்களையும் நிராகரிக்கின்ற ஒரு போக்கைத்தான் நாங்க தொடர்ந்து பார்க்கிறோம்.
நல்ல ஒரு உதாரணம், வவுனியாவில இந்த ஒரு எலெக்ஷன் கேட்கறதுக்கு ஒரு சீனியர் லெக்சரர் வவுனியா கேம்பஸ்ல இருந்து ரிசைன் பண்ணி போட்டு தமிழரசு கட்சி இந்த லிஸ்ட்ல கேட்டவர். நான் ஆக்களை பேரை சொல்ல விரும்புகிறேன், நீங்க தேடினா பிடிக்கலாம். அதாவது அவர் ஆஸ்திரேலியா சிட்டிசன், அவர் ஆஸ்திரேலியா சிட்டிசன் இல்ல, டுவல் சிட்டிசன், ஆஸ்திரேலியால இருக்கிற பிள்ளைகள் ரெண்டு, அவரும் பஞ்சாதியும் பஞ்சாதி கொழும்புல யூனிவர்சிட்டியில லெக்சரா இருக்கிற அவர் இங்க டாக்டர் பேர், அவர் எலெக்ஷன் கேட்டவர். கடைசி நேரத்தில் தமிழரசு கட்சி ஆக்களே அவருக்கு ஓட் பண்ண வேணாம் என்று பிரசாரம் செய்தது என்று அவர் வென்றிடுவார் என்ற பயம் ஒன்றவைக்கு வந்து கடைசியா அப்படி பிரசாரம் செய்த ஒரு தினம்
இது என்ன மனநிலை? நீங்கள் ஜேவிபிக்கு எதிராக
கடைசி அட்லீஸ்ட் அவர் நேஷனல் லிஸ்ட்ல போட்டிருந்தாலாவது ஒரு கல்வியலாளரை கொண்டினம் முன்னுக்கு கொண்டிட்டோம் என்ற உதாரணத்துக்கு அதை சொல்லலாம். ஆனா இன்றைக்கு அவர் சொல்றாரு, இந்த நாளும் கதைச்சான் அவரோட அட்லீஸ்ட் பிரதேச சபை எலெக்ஷன்ல சும்மா தன்னோட கதைச்சாங்களோ அது கூட இல்ல சார் சொல்லி சொல்றேன். அப்ப இது என்னத்தை காட்டுது என்றால் எல்லாரையும் கருவேப்ப விலைக்கு பாவிச்சுட்டு எறிஞ்சு ஒரு அட்டிடியூட் தான் இருக்குது கட்சி. தமிழரசு கட்சியில் நடந்தது, யாழ்ப்பாண வவுனியா லிஸ்ட்ல நடந்தது.
இப்ப இதுல இப்ப நீங்க கதை சொல்ற விஷயம் வந்து இன்னொரு கதவை திறக்குது. என்னண்டா, இந்த தனி அரசியல்ல மட்டும் இல்ல. இப்ப நீங்கள் குறிப்பிட்டீர்கள், நீங்கள் ஒரு 10 பேரை தெரிவு செய்தீர்கள் ஒரு ப்ரொஜெக்டுக்கு, அதுல கபிலன் ஒரு ஆளா இருந்தார்.
ம்
ஆனால் வடக்கு கிழக்குல உள்ள தமிழ் பல்கலைக்கழகங்களும் சரி மற்ற இடங்கள்லையும் நாங்கள் பார்த்தா திறமை தங்களிலும் பார்க்க திறமையானவர்கள் மேல வந்துடக்கூடாத ஒரு போக்கு அரசியல்லையும் இருக்கு, அரசியலுக்கு வெளியிலையும் இருக்கு.
ம் இல்ல, நான் சொல்றேன், நான் வெளிப்படையா இல்ல, நான் இதை வெளிப்படையா சொல்லணும். நான் வந்து இண்டஸ்ட்ரி, அதாவது அரசாங்க திணைக்களத்தில 29 வருஷம் வேலை செய்துட்டு பல்கலைக்கழகம் கேட்டு என்ன வர சொல்லி கேட்டு இன்ஜினியரிங் ஃபேக்கல்டி தொடங்கணும் என்று கேட்டு யூனிவர்சிட்டிக்கு வந்த ஒரு ஸ்டாஃப். நான் இன்றைக்கு இதுல எல்லாருக்கும் முன்னுக்கு கிளியரா சொல்லுவேன், institution the dirty institution I ever work is Jaffna University. The dirtiest institution I ever work is Jaffna University. And dirtiest profession I hold is academia. என்னன்னா இந்த அகாடமியா என்றதும் ஜாஃப்னா யூனிவர்சிட்டி என்றதும் ஒரு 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 அகாடமிக் மாஃபியா, அகாடமிக் ஜெலஸ் மாஃபியாவை கொண்டு உருவாகினது தான் இந்த ஜாஃப்னா யூனிவர்சிட்டி, இந்த மாஃபியா. அப்ப அவைகளும் வந்து திறமையானக்களை முன்னுக்கு வர மாட்டோம், பந்தம் பிடிக்கிற வேலையும் அவைகளுக்கு அவையோட சொல்றது சொந்தக்காரனை கொண்டது. அப்படி எல்லா வகையிலும் தங்கட தங்கட ஆக்களை முன்னுக்கு கொண்டுறதே தவிர ஒரு நாளும் அங்கேயும் ஒரு ஷைன் பண்ற ஒரு தரையோ முன்னுக்கு கொண்டுற அட்டிடியூட் வந்து இந்த அகாடமியாலே, அதாவது எங்கட அகாடமியா ஜாஃப்னா யூனிவர்சிட்டி அகாடமியாலே இல்லை. அந்த dirtiest institution I ever work is Jaffna University and the dirtiest profession I hold is academia.
இது ஒரு உண்மையிலேயே நான் எனக்கு இதுல 100% உங்களோட உடன்படுறதை தவிர வேற வழி இல்லை. என்னன்னா, நான் கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளாக யாழ் பல்கலைக்கழகம் பற்றி பல்வேறு விஷயங்களை எழுதியிருக்கிறேன். இன்றைக்கு இலங்கை மட்டத்துல யாழ் பல்கலைக்கழகம் மிக கீழே இருக்கிறதுக்கான மிக முக்கியமான காரணம், இந்த பல்கலைக்கழகம் திறமையானவர்கள் யார் வந்தாலும் அவர்களை காலை தட்டி விழுத்துறதாக.
நிச்சயமா நிச்சயமா அதுதான் நடக்குது, அதுதான் நடக்குது. கிட்டத்தட்ட அப்படியான எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கும் இருக்குது, அப்படியான எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கும் இருக்குது. இந்த இன்ஜினியரிங் ஃபேக்கல்டியில உருவாகம் 100% என்னாலதான் நடந்தது.
இப்ப இந்த
இவ்வளவும் எல்லாம் என்ன வர சொல்லி நான் உண்மையா 30 வருஷம் சர்வீஸ் முடிச்சுட்டு வந்திருந்தா எனக்கு அந்த ஃபுல் பென்ஷன் கிடைக்கும் ஸ்டேட் சர்வீஸ்ல. இவியல் அவசரப்பட்டு கூப்பிட்டு 29.5 வருஷத்துல நான் வந்ததால அங்கேயும் எனக்கு லாஸ் இருக்குது. இங்க வந்த பிறகு இங்க நியாயம், நான் 2 ஃபாரின் ஃபண்டட் ப்ராஜெக்ட்டுக்கு கோஆர்டினேட்டரா இருந்தேன். அந்த ப்ராஜெக்டை நடத்த விடாமல் எவ்வளவோ தடை, ஒன்று நொராட், ஒன்று எரஸ்மஸ், 2 ப்ராஜெக்டாலையும் நியாயமான காசு நாங்கள் எடுத்து கண்டுபிடியங்கள் செய்த நாங்கள். நான் சொன்னேன் இவியல கபிலன் தொடக்கம் ஆக்களை அனுப்புற தொடக்கம் எல்லாம் செய்த நாங்கள். ஆனா அந்த ப்ராஜெக்டை நடத்துறதுக்கு இனி இல்லை என்ற தடையல், இனி இல்லை என்றது கொக்கி போட்டு இழுத்து விழுத்துவாங்க. அதுதான் ஜாஃப்னா யூனிவர்சிட்டி.
இல்ல உண்மையிலேயே நீங்கள் இதை பார்த்து கொண்டிருக்கிற மக்களுக்கு வந்து உண்மையா மிக எரிச்சல் வரும். இந்த சிஸ்டம் எப்படி
இல்ல, அது உண்மை, உண்மையா இது வந்து இந்த நான் சொல்ற அது 100% உண்மை. இது கனவேற்ற மனதில இருக்குது. எல்லாரும் ரிட்டையர் பண்ண, நானும் ரிட்டையர் பண்ண அப்புறம் சொல்றேன், இதெல்லாம் கிளியரா சொல்றேன், அதுக்கு பிறகுதான். ஆனா நான் வேற இடங்கள்ல இதை கதைச்சிருக்கிறேன். ரிட்டையர் பண்ணக்கு முதல்ல நான் இதை கதைச்சிருக்கிறேன். அப்ப எனக்கு ஒரு பேராதன ப்ரொஃபஸரோட உன்னோட கோர்ட் மார்ஷல் பண்ணோன்னு நீ எப்படி சொல்ற, ஜாஃப்னா யூனிவர்சிட்டி எப்படி இவ்வளவு மோசமான்னு சொல்லி என்ன பாடி வந்தேன்.
உண்மையிலேயே இதால வந்து மாணவர்கள் எவ்வளவு தூரம் பாதிக்கப்படும். இப்ப யாழ்ப்பாணத்தினுடைய பல்கலைக்கழகத்துக்கு எதிராக இந்த மாணவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்தது சம்பந்தமா ஒரு வழக்கும் போய்கொண்டிருக்கு. உண்மையிலேயே இது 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 இந்த சமூகம் முன்னேறாம இருக்கிறதுல இந்த பல்கலைக்கழகங்களுடைய பங்கும் மிக முக்கியமாக இருக்குது. என்ன இந்த பல்கலைக்கழகங்கள் தான் இந்த அரசியல்.
பல்கலைக்கழகத்தால சமூகத்துக்கு ஒரு சதத்து பிரயோசனமும் பெருசா இல்லை, பெருசா இல்லை. அந்த மாதிரியான தாட்ஸ் அவைகள்ட்ட இல்ல. அந்த பல்கலைக்கழக சமூகம் வளர்ற விதத்தில அந்த தாட்ஸ் இல்ல. அவையெல்லாம் இந்த கருப்பு நோட்டீஸ் அனுப்பியிருக்கணும். நீங்க சொன்னீங்களே 3 பேரில் என்று சொல்லி, அந்த இப்படியான ஒரு சமூகம் தான் இப்படியான ஒரு நோட்டீஸ் வந்து அடிக்கக்கூடிய ஆட்கள், வெளிப்படையா ஆட்கள் இந்த பேரை போட்டு அடிக்கிற துணிவு இல்லாத ஆட்கள், துணிஞ்சு பல்கலைக்கழகத்திலிருந்து வந்த ஒருவனுக்கு எதிரான ஒரு அதுக்குள்ள இருக்கிற என்ன ஒரு குரூப், அது கணக்க குரூப்பிசம் இருக்குது, ஃபேக்கல்டி குரூப்பிசம் இருக்குது, இந்த டிபார்ட்மெண்ட் குரூப்பிசம் இருக்குது, இந்த தலைமைக்கு வால் பிடிக்கிற ஒரு குரூப் இருக்குது, அப்படி பல பல குரூப்பிசங்கள் அதுக்குள்ள இருக்கு.
உண்மையிலேயே
அதுல இருந்து ஒரு வெளிப்பாடுதான் இந்த கருத்த நோட்டீஸ்.
இப்ப ஒரு கல்வியலாளர்களாக ஓய்வு பெற்று இருக்கின்றீர்கள். உங்களை போன்று இன்னும் பலர் நிச்சயமாக இருப்பார்கள் நினைக்கிறேன். இந்த சமூகத்தை வளர்த்தெடுக்கக்கூடிய கனவுகளோடு இருக்கின்ற உங்களை போன்றவர்களை எப்படி இந்த சமூகம் கொஞ்சமாவது பயன்படுத்தலாம் என்று நீங்க நினைக்கிறீங்க?
அப்படி இல்லை. என்ன பொறுத்தவரையில நான் ரிட்டையர் பண்ண பிறகு அந்த அதாவது தொழில்நுட்ப எழுத்துல இறங்கி இருக்கிறேன். நான் இப்ப தொடர்ச்சியா கட்டுரைகள் எழுதி கொண்டு வர்றேன், கட்டுரைகள். நான் இப்ப தினக்குரல், யாழ் தினக்குரல்ல கொழும்பு தினக்குரல் ரெண்டுலையும் எழுதுறேன். அதை விட எழுநான்னு சொல்லி ஒரு கனடா மீடியா ஒன்றுக்கு எழுதுறேன். அப்ப அப்படியான வேலையில நாங்க எங்களால செய்யக்கூடிய கொஞ்சம் காலம் செய்யலாம், நெடுக நாங்க செய்யல. ஏன்னா எங்கட காலம் போயிடு, இனி யங்க ஜெனரேஷனுக்கு இடம் கொடுக்கணும். அவைகள் இனி அப்படி வரணும். அப்ப நாங்க சில விடயங்களை சொல்லி கொண்டு வர்றோம்.
அடுத்து உங்களுடைய அனுபவங்கள் என்பது மிக முக்கியமானதுதானே.
அவ்வளவுதான் கிட்டத்தட்ட. நான் அந்த அனுபவங்களை இந்த பத்திரிகைகள் வாசில நான் சொல்லிக் கொண்டு வரலாம். அதை எடுத்துக்கொண்டு முன்னுக்கு கொண்டு போறது அடுத்த ஜெனரேஷன் கொடுக்கும்.
ஓடந்துறை சண்முகம் என்று சில சமயம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்குது. பஞ்சாயத்து போர்டு தலைவராக வந்த இந்த கோயம்புத்தூர்ல உள்ள ஒரு மாதிரி கிராமத்தினுடைய உலக நாடுகளால ஆச்சரியமாக பார்க்கப்படுது நினைக்கிறேன்.
தெரியும் தெரியும்.
அப்ப அவர் வந்து அந்த அவர் பதவிக்கு வருகின்ற போது 550 குடும்பங்கள் இருந்தது நினைக்கிறேன். 1800 பேர் இருந்த சனத்தொகை வந்து இப்ப இன்றைக்கு 10,000 மாறி இருக்கு. அது ஒரு தன்னிறைவான கிராமமாக மாறி இருக்குது. கபிலன் சொன்னது போல இது இந்த ஒரு குழந்தையில இருந்து இறப்பு வரை எல்லாத்தையும் இந்த உள்ளூராட்சி சபை செய்யலாம் என்று சொல்லிக்கின்ற ஒரு சின்ன கனவு ஒன்று இருக்குது, எங்களுடைய உள்ளூராட்சி சபைகளும் இப்படி அமையலாம் என்று. அப்படி எப்படி இது அமையணும் என்று நீங்க நினைக்கிறீங்க? அந்த கருத்தோட நாங்க இந்த உரையாடலை முடிவு கொண்டு
இல்ல, நிச்சயமாக நிச்சயமாக என்ற மனதிலேயும் கபிலன்ல ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் ஒன்று இருக்குது. கபிலன் அப்படி வந்து அப்படி செய்தால் சந்தோஷப்படுற ஆக்கள் நானும் நிச்சயமா ஒரு ஆளா இருப்பேன்.
இல்ல, நீங்கள் எப்படியா அது உருவாகணும் என்று நீங்க நினைக்கிறீங்க? என்னென்ன விஷயங்கள் அதுக்குள்ள வரும் என்று?
முதலாவது அந்த எல்லா வகையிலையும் அபிவிருத்தி கண்ட, நாங்கள் யாழ்ப்பாணத்துல ரோட்டால போனா ரோட்ல குப்பை போட்டு தான் கிடக்கு. ஆஸ்பத்திரிக்கு முன்னுக்கு டிரைனேஜ் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40 வருஷத்துக்கு முந்தி இருந்த மாதிரி தான் இருக்குது. ஆஸ்பத்திரிக்கு முன்னுக்கு இந்த சைக்கிள் விடுற இடம், பார்க்கிங் தொடக்கம், அதாவது அன்றாட வாழ்க்கை. நீங்க காரை டிரைவ் பண்ணி கொண்டு ஒரு பின்னேரம் போல யாழ்ப்பாணம் சுத்தினீங்கன்னா எவ்வளவு கஷ்டப்படுவீங்க. கன விஷயங்கள் ஒன் வே ஆக்கலாம். யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலை சுத்தி உள்ளதை ஒன் வேயா ஒரு ரவுண்டா செய்து வர இவ்வளவு கன விஷயங்கள் செய்யலாம். இது ஒன்றும் இதுவரை இருந்த அரசியல்வாதிகள் செய்ய இல்லை. கபிலன் கட்சியில மேயரா வந்தால் இதுகள் எல்லாம் செய்வேரா இருக்கு. அதாவது எல்லா வகையிலையும் அபிவிருத்தி. ரோட்ல போய் சிங்கப்பூருக்கு போங்க, சிங்கப்பூர்ல ரோட்ல இருந்து குப்பை போட மாட்டேன். எங்கடையாக்கள் போய் சிங்கப்பூர்ல குப்பை போட இல்லையே, நீங்க போடீங்க. அதாவது என்னென்றால் எல்லாரையும் மனமாற்றக்கூடிய எல்லாருக்கும் ஒரு நல்ல திசையை நோக்கி செய்யக்கூடிய ஒரு வேலையை ஒன்று செய்த உண்மையாக ஒரு எங்களுடைய சமூகத்துக்கு மட்டும் இல்லை, எங்கள் எல்லாருக்கும் ஒரு நல்ல ஒரு உதாரணமா இருக்கு. இது நாங்கள் என்னென்றால் ஒரு நாள் டிரைனேஜை கிளீன் பண்ணா அதை தூக்கி பிடிச்சு மணி செய்து போட்டார் என்று சொல்லி கூட கதைக்கிறதை தவிர அடுத்த நாள் நாங்கள் அதை எப்படி செய்யறோம் இல்லை.
அந்த சிஸ்டத்தை உருவாக்கி
அதுதான் எங்களை, அதாவது அன்வான்ட் இமேஜ் பில்டிங்க செய்யறோம். அன்வான்ட் இமேஜ் பில்டிங் எங்கள்கிட்ட இருக்கே ஒழிய, இப்ப சட்டத்தரணிக்கு ஒரு குரூப் இருக்குது, மணிக்கு ஒரு குரூப் இருக்குது, இவருக்கு ஒரு குரூப் இருக்கு, அவருக்கு ஒரு குரூப் இருக்குன்னு அந்த குரூப்பிசங்கள் வளருதே ஒழிய அபிவிருத்தி வளர இல்லை. அபிவிருத்தியை நோக்கி இந்த லோக்கல் கவர்மெண்ட் எலெக்ஷன்ல ஒரு ஆக்களை தெரிவு செய்து, தெரிவு செய்யப்பட்டவர்கள் கட்சிகளை மறந்து தங்களுக்குள்ள ஒற்றுமையா தலைமையை செய்து அந்த முழு பீரியட்டும் இதை நடத்துவார்களா இருந்தால் நிச்சயமாக ஒரு திறமான ஒரு கட்டமைப்பு, சமூக கட்டமைப்பை நாங்கள் உருவாக்குவோம். இதை நோக்கி நாங்கள் வாக்களிச்சமா இருந்தால், வாக்களிக்கிறது மட்டுமில்லை, இந்த தலைவர்களும் அவர்களுக்கு சுதந்திரம் கொடுப்பார்களா இருந்தால் நிச்சயமாக ஒரு அபிவிருத்தி கண்ட எங்களோட பிரதேசம் ஒன்று உருவாகும்.
என்ற அந்த புள்ளியோடு இந்த நீண்ட உரையாடலை முடிவு கொண்டு வரலாம் நினைக்கிறேன். மிக்க நன்றி. உள்ளூராட்சி தேர்தலுக்கு பிற்பாடு தொடர்ந்து உரையாடுவோம். நன்றி பேராசிரியர் சிவகுமார்.
நன்றி நன்றி.